வணக்கம். பேராமீட்டர் அனாலிசிஸ்ல ஒன் ஆஃப் the பேராமீட்டரான Face Value பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Face Value ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நிலம் இருக்கு. அந்த நிலத்தோட கவர்மெண்ட் ரேட் வந்து இருபது லட்ச ரூபாய் சொல்றாங்க. நான் அந்த நிலத்தை வந்து இருபது லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஏரியால பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதனால நான் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கின நிலத்தை இப்ப ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஏரியால வந்து ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதனால இப்ப இருபது லட்ச ரூபாய் நான் கொடுத்து வாங்கின நிலத்தை இப்ப ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மழை காலம் வருது. அந்த மழை காலத்துல வந்து அந்த ஏரியால பயங்கரமா தண்ணி நிக்குதுங்கிற ஒரு இஷ்யூ இருக்கு. அதனால முன்னாடி அந்த இருபது லட்ச ரூபாய் கொடுத்த நிலத்தை ஒரு கோடி ரூபாய் வாங்குறதுக்கு ரெடியா இருந்தாங்க. இப்ப எண்பது லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குங்கிறதுனால. இதுல இந்த இருபது லட்ச ரூபாய் கவர்மெண்ட் ரேட்டுன்னு சொன்னோம்ல, இதுதான் அந்த அந்த நிலத்தோட ஆக்சுவல் பிரைஸ், இதுதான் அந்த அந்த நிலத்தோட Face Value. பட் ஆனா இந்த மார்க்கெட் வேல்யூங்கிறது என்னன்னா, அங்க இருக்க டிமாண்டை பொறுத்து என்ன நடக்குதுன்னா, அந்த ஏரியால ஹாஸ்பிட்டல்ஸ் பஸ் ஸ்டாண்ட் வருதுங்கிறதுனால அந்த நிலத்தோட இருபது லட்ச ரூபாய் நிலத்தோட ரேட் வந்து எண்பது லட்ச ரூபாயா இப்ப மாறி, இந்த எண்பது லட்ச ரூபாங்கிறதா மார்க்கெட் பிரைஸ். இது வந்து பேஸ்ட் ஆன் டிமாண்டை பொறுத்து மேலையும் போகும் கீழேயும் வரும். இப்ப எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது. அதனால நான் அந்த நிலத்தை வந்து ரெண்டா ஸ்பிளிட் பண்றேன். ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டா பிரிக்கிறேன். ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் என்ன பண்றேன்னா நாற்பது லட்ச ரூபாய்க்கு வித்துடுறேன். மீதி இருக்க ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை நானே வச்சிருக்கேன். இப்ப இதோட Face Value என்ன ஆகும்னா, பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபது லட்ச ரூபாங்கிற கவர்மெண்ட் ரேட் இருந்ததுல அது என்னோட ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பத்து லட்ச ரூபாயாகும், இன்னொரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பத்து லட்ச ரூபாயா மாறிடும். அப்படின்னா நான் வச்சிருக்க ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோட Face Value வந்து பத்து லட்ச ரூபாய் தான். இதை நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஏங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியோட டோட்டல் அமௌண்ட் வந்து நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. நூறு ரூபாயை வச்சு ஒரு கம்பெனியை நம்மளால ரன் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் நூறு ரூபான்னு சொல்றேன். இந்த கம்பெனி வந்து நல்ல குரோத்ல இருக்கு. பட் ஆனா இந்த கம்பெனி இன்னும் டெவலப் பண்றதுக்கு அமௌண்ட் தேவைப்படுது. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த கம்பெனியை வந்து பத்தா ஸ்பிளிட் பண்றாங்க. ஒரு ஷேரோட பிரைஸ் பத்து ரூபான்னு வரும். நூறை வந்து பத்தால டிவைட் பண்ணோம்னா பத்து ரூபான்னு வரும். ஒரு ஷேரோட பிரைஸ் பத்து ரூபா. இந்த பத்து ரூபான்னு இருக்குல்ல, இதுதான் Face Value. இதுதான் அந்த கம்பெனியோட ஒரு ஷேரோட ஆக்சுவல் வேல்யூ. ஷேரா இருக்குல்ல, அந்த பத்து ஷேர்ல அஞ்சு ஷேரா வந்து அந்த கம்பெனியை வச்சுக்கிட்டு மீதி இருக்க அஞ்சு ஷேரை பப்ளிக்கு ப்ரொவைட் பண்றாங்க. மீதி இருக்க அஞ்சு ஷேர்ல வந்து ஒரு ஷேரோட பிரைஸ் பத்து ரூபான்னு வச்சோம்னா அந்த கம்பெனிக்கு பெரிய லாபம் கிடைக்காது. ஏன்னா அந்த கம்பெனி ஆல்ரெடி குரோத்ல இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து ஐம்பது ரூபான்னு பிக்ஸ் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப அஞ்சு ஷேரையுமே ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுல இருந்து கிடைக்கிற அமௌண்ட் வச்சு அந்த கம்பெனி வந்து டெவலப் பண்றாங்க. இப்ப இந்த ஷேரோட ஆக்சுவல் வேல்யூவோட Face Value எவ்வளோ? பத்து ரூபாய். பட் ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கம்பெனி நல்ல குரோத்ல இருக்கு, ஃபியூச்சர்லயே நல்ல குரோத் ப்ரொவைட் பண்ணுங்கிறதுனால ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல, இதுதான் மார்க்கெட் பிரைஸ் ஆர் மார்க்கெட் வேல்யூன்னு சொல்லுவாங்க.
இந்த மார்க்கெட் பிரைஸ்ங்கிறது என்ன நடக்கும்னா பேஸ்ட் ஆன் அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து மேலையும் போகும் கீழேயும் வரும். இப்ப இந்த ஏங்கிற கம்பெனி வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டை ஜென்ரேட் பண்றாங்க. அதனால என்ன நடக்குதுன்னா அந்த கம்பெனியோட மார்க்கெட் பிரைஸ் வந்து ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு போயிருது. இப்ப இந்த ஆயிரம் ரூபான்னு இருக்கப்ப நிறைய பேர் இந்த ஷேரை வந்து வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த கம்பெனி ரெண்டா ஸ்பிளிட் பண்ணலாம்னு டிசைட் பண்றாங்க. முன்னாடி டோட்டல் பத்து ஷேர் இருந்ததுல ரெண்டா ஸ்பிளிட் பண்றப்ப இருபது ஷேரா மாறும். ஒரு ஷேரோட பிரைஸ் முன்னாடி ஆயிரம் ரூபான்றது இப்ப ஐநூறு ரூபாயா மாறி. அதே மாதிரி தான் ரெண்டா ஸ்பிளிட் பண்றப்ப என்ன நடக்கும்னா அதோட ஃபேஸ் வேல்யூவும் குறையும். முன்னாடி வந்து ஒரு ஷேரோட Face Value வந்து பத்து ரூபான்னு சொல்லியிருந்தோம்ல, இப்ப என்ன நடக்கும்னா அது வந்து ரெண்டா பிரிஞ்சு ஒரு ஷேரோட actual price and face value வந்து அஞ்சு ரூபான்னு மாறி. இப்படிதான் நம்ம ஒரு Face Value வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இது மூலமா வந்து உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். Face Value ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர்.